ரிசர்வ் ஆகலை. இதை பார்ப்போம். இதோட விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுபத்தி மூணு லட்சத்தி எழுபத்தையாயிரம். பெட்ரோல், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மாடல் இது. ஒன்லி ஃபர்ஸ்ட் சர்வீஸ் டன்னு போட்டிருக்காங்க. ஆயிரம் கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்கு போல இருக்குது. ஆனால் பிராண்ட் நியூ கண்டிஷன் தான். அன்ரெஜிஸ்டர் ரெஜிஸ்டர் பண்ணி இருக்குது. ஆனால் புது கார் பாருங்களேன், புத்த புது கார். அப்பா இருக்குது. சுசுகி WOGON R தொண்ணூற்றி நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம். அம்மா திங்க, தொண்ணூற்றி நாலு லட்சம், ஒரு கோடி அப்பு, ஒரு கோடி. Suzuki WOGON R. இதை பாருங்கள், உள்ளெல்லாம் அப்படியே செம்மையாக இருக்குது. புதுசு தான். தொண்ணூற்றி நாலு லட்சம்னா புதுசு தான். ஒரு கோடி அப்பு. சீட்டெல்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது. ஸ்டேரிங் எல்லாம் அப்பா செம்மையாக இருக்குது போங்க. நல்ல ஒரு சின்ன ஸ்டேரிங் ஒன்று. ஸோ காருக்கு வந்து ஸ்டேரிங் சின்னதாக இருந்தால் தான் நல்லா இருக்கும் ஓட்டுறதுக்கு. சுவிட்ச் வந்து இருக்குது, இதெல்லாம் இருக்குது, நல்லா தான் இருக்குது. சரி, இது வந்து வெகனார், இது வந்து நிசான். இது ம் இது நிசானோடது. நிசான் வெகனார்லாம் ஒரே மாதிரி தான். பாப்போம் இது இதோட விலையை பார்ப்போம். நிசானோட விலையை பார்ப்போம் எவ்வளோண்டு. நிசானோட விலை வந்து எண்பது லட்சம். ஓ, இது சுசுகி பார்த்தீங்கன்னா தொண்ணூறு லட்சம். சரி, தொண்ணூற்றி நாலு லட்சம். அதே மாதிரி தான் இதுவும். இது வந்து நிசான் தொண்ணூறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணது. அதாவது புதுசு தான். அறுநூற்றி ஐம்பது சிசி. வா அப்படி இருக்குண்டு பா. இதை பாருங்கள், அது சுசுகி பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நாலு லட்சம். ஆனால் டிஸ்பிளே அந்த முன்னுக்கெல்லாம் கொஞ்சம் இதாக தான் இருக்குது. இதை பாருங்கள், தொண்ணூ எண்பது லட்சம் தான். அழகாக ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் இருக்குது, ஆண்ட்ராய்டு சிஸ்டம் இருக்குது, நல்ல ஒரு டிஸ்பிளே இருக்குது, சீட் இருக்குது, நல்ல ஒரு ஸ்டேரிங் இருக்குது. இது கொஞ்சம் நல்லா இருக்குது போல இருக்குது பாருங்களேன். எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ டொயோட்டாலேருந்து, சுசுகிலேருந்து, வெகனார்லேருந்து, அதாவது விட்ஸ்லேருந்து எல்லாம் பார்த்துருப்போம். இது வந்து அதாவது மிரா, அதாவது டைட்ஸியோட மிரா தான் பார்க்க போகிறோம் இப்போ. இது பார்த்தீங்கன்னா புது கார் எல்லாமே லொக் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் விலையை வந்து சும்மா சாதாரணமாக பார்ப்போம். ரிசர்வ் பண்ணிட்டாங்களா இது? ஸோ இது வந்து ரிசர்வ் ஆகலை. இதை பார்ப்போம். இதோட விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுபத்தி மூணு லட்சத்தி எழுபத்தையாயிரம். பெட்ரோல், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மாடல் இது. ஒன்லி ஃபர்ஸ்ட் சர்வீஸ் டன்னு போட்டிருக்காங்க. ஆயிரம் கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்கு போல இருக்குது. ஆனால் பிராண்ட் நியூ கண்டிஷன் தான். அன்ரெஜிஸ்டர் ரெஜிஸ்டர் பண்ணி இருக்குது. ஆனால் புது கார் பாருங்களேன், புத்த புது கார். அப்பா செம்மையாக இருக்குது பாருங்கள், இப்படி இருக்குன்னு. ஆனால் ஓடி இருக்காங்க, ஒரு கொஞ்சம் தூரம் ஓடி இருக்கு போல. கிலோமீட்டர் போடலை. ஆண்ட்ராய்டு டிஸ்பிளே எல்லாம் பூட்டி இருக்குது. முன்னுக்கு எல்லாம் செம்மையாக இருக்குது. இது வந்து கீ சுவிட்ச் சிஸ்டம் தான். சீட்டெல்லாம் பார்த்து சொன்னால் லக்ஸரி காரோட சீட் மாதிரி. ஒரு பட்ஜெட் காருக்கு, அதாவது நீங்கள் வந்து ஒரு கோடிக்குள்ளே ஒரு எழுபத்தொரு லட்சத்துக்குள்ளே பார்த்தா இந்த கார்கள் புது பிராண்ட் வாங்கலாம். இப்போ வெகனாரெல்லாம் பார்த்து சொன்னால் இப்போ அறுபது லட்சம் எழுபது லட்சம் வரும் பழசு. இதெல்லாம் பார்த்து சொன்னால் புதுசே வந்து எழுபத்தொரு லட்சம் தான். நல்ல ஒரு பட்ஜெட்டான ஒரு கார், நல்ல கார், ஜப்பானோட கார் இது. மிரா, அதாவது டைட்ஸினோட மிரா.
பின்னுக்கெல்லாம் பாருங்களேன் நல்லா இருக்குண்டு. பார்த்தீங்களா, இவ்வளோ சூப்பராக இருக்குண்டு. சீட்டும் பாருங்களேன் அப்படி இருக்குன்னு செம்மையாக இருக்குது. ம் பின்னுக்கு பாருங்கள் சூப்பராக இருக்குது. ஆ இது வந்து ஜி ஜி கிரேட் நினைக்கிறேன், ஜி கிரேட்டுன்னு நினைக்கிறேன். இதோட லோகோ டைட்சன் லோகோ இருக்குது, நல்லா இருக்கு. ஆனால் அந்த நம்பர் பிளேட் போட்டிருக்கு, ஓடி இருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுசுகி. இது இது சுசுகியோட சுசுகி ஆட்டோ. அது சுசுகி ஆல்டோ வந்து ப்ரௌன் கலர் ஐம்பத்தேழு லட்சத்தி எழுபத்தையாயிரம்னு போட்டிருக்காங்க. ஐம்பத்தேழு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம். பார்ப்போம் அப்படி இருக்குண்ட உள்ள உள்ள நல்லா திறந்த உடனே ஓனிங் கிடைக்கிது. உள்ளே நல்லா தான் இருக்குது. இது வந்து நல்ல ஒரு வேகனார் இருக்குது, புது கண்டிஷனாக இருக்குது. வேகனார் தான் பார்ப்போம். இந்த வேகனாரை பார்ப்போம், நல்லா புதுசாக இருக்குது இந்த வேகனார். வேகனார் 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 வேணுமானாக்கள் பாருங்கள். ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தார், வேகனார் வேகனாரை காட்டுங்க வேகனாரை காட்டுங்கன்ட்டு. ப்ரோ வீடியோ பார்த்தா பாருங்கள், இதுதான் வேகனார். உங்களுக்காக நிறைய வேகனார் காட்டியாச்சு. பின்பக்கமும் காட்டுறான். இது வந்து புது கண்டிஷனாக, பிராண்ட் நியூன்னு நினைக்கிறேன். பாருங்கள் அப்படி இருக்குது. ஆனால் கொஞ்சம் பிராண்ட் நியூ தான், நான் கொஞ்சம் பாவிச்சது போல் தான் இருக்குது. இருக்குது சுசுகி வேகனார் தொண்ணூற்றி நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம். அம்மா திங்க தொண்ணூற்றி நாலு லட்சம், ஒரு கோடி அப்பு, ஒரு கோடி. சுசுகி வேகனார். இதை பாருங்கள், உள்ளெல்லாம் அப்படியே செம்மையாக இருக்குது. புதுசு தான், தொண்ணூற்றி நாலு லட்சம்னா புதுசு தான். ஒரு கோடி அப்பு. சீட்டெல்லாம் பாருங்கள் நல்லா இருக்குது. ஸ்டேரிங் எல்லாம் அப்பா செம்மையாக இருக்குது போங்க. நல்ல ஒரு சின்ன ஸ்டேரிங் ஒன்று. ஸோ காருக்கு வந்து ஸ்டேரிங் சின்னதாக இருந்தால் தான் நல்லா இருக்கும் ஓட்டுறதுக்கு. சுவிட்ச் வந்து இருக்குது, இதெல்லாம் இருக்குது, நல்லா தான் இருக்குது. எல்லாமே பவர் விண்டோ. சுசுகி வேகனார் இப்படி பின் பக்கத்தை காட்டுறேன் பாருங்கள். இது பின் சீட் பக்கம், இது வந்து முன் பக்கம். இதுலேயே நல்ல ஒரு வேகனார் தான் இருக்குது. எல்லாம் புது வேகனார். நான் உங்களுக்கு ஏற்கனவே அங்கெல்லாம் வேகனார் காட்டியிருப்போம், அது கொஞ்சம் பழைய வேகனார். இதில் எல்லாமே பிராண்ட் நியூவில் உள்ள வேகனார்கள் தான் நிற்கிது. ஸோ இதோட விலை வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தொண்ணூற்றி நாலு லட்சத்தி தொண்ணூறு, அதே விலை தான். தொண்ணூற்றி நாலு தொண்ணூறாயிரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ரெஜிஸ்ட்ரேஷன். தொண்ணூற்றி நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெஜிஸ்ட்ரேஷன். ஏர் பேக் இருக்குது. அறுநூற்றி அறுநூற்றி ஐம்பது சிசி இன்ஜின் வந்து. உள்ளே போயிட்டு பார்ப்போம் அப்படி இருக்குண்டு.
உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பா செம்மையாக இருக்குது பாருங்கள். புத்த புது வேகனார் இது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் தெரியுமா அங்கால, அதெல்லாம் பழசு. பழசுன்னு சொன்னால் பாவிச்சது. இது வந்து பிராண்ட் நியூவோடது பாருங்கள். செம்மையாக இருக்குது பாருங்கள். உண்மையாக தொண்ணூற்றி நாலு லட்சம் தான். உள்ள அடியாக இருக்குது பாருங்கள். சும்மா ஷைனிங்காக இருக்குது உள்ளே. மேலே ஒரு நல்ல டிஸ்பிளே உண்டு. அந்த அந்த ஏர்கானுக்கு மேலே பாருங்கள், ஷைனிங்காக நல்லா இருக்குது. டிஸ்பிளே வந்து கொடுத்துருக்காங்க. ஆண்ட்ராய்டு டிஸ்பிளே அப்படியே வருது போல் இருக்குது. நல்லா எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது இருக்குது. நல்லா பவர் விண்டோ, நல்ல கலரு, கலர் நல்லா இருக்குது. உள்ளேயும் நல்ல ஷைனிங்காக சூப்பராக இருக்குது. இதை பாருங்கள், WagonR WagonR WagonR. ம் இது வந்து ரெண்டு பேர் ரெண்டு சீட் கொடுத்துருக்காங்க. ஆனால் மூணு பேர் நடுவில் ஒரு ஆளை சேர்த்து மூணு பேராக இருக்கலாம். நல்ல ஒரு ஸ்பேஸ் இருக்குங்க பாருங்கள். இந்த டிரைவர் சீட்டுக்கும் இந்த சீட்டுக்கும் இடையில ஒரு பாருங்கள் ஒரு ரெண்டு மூணு அடி கேப் இருக்குது. நல்லா கால் வச்சு போகக்கூடிய மாதிரி இருக்கும். சி இங்கே எல்லாமே புது வேகனார் தான். இங்கெல்லாம் பாருங்கள், இங்கே எல்லாம் புதுசு தான். ஸோ இது நிசான், சாரி இது வந்து வேகனார், இது வந்து நிசான். இது ம் இது நிசானோடது. நிசான் வேகனார்லாம் ஒரே மாதிரி தான். பாவம் இது இதோட விலையை பார்ப்போம். நிசானோட விலையை பார்ப்போம் அவ்வளோ உண்டு. நிசான் விலை வந்து எண்பது லட்சம். ஓ இது சுசுகி பார்த்தீங்கன்னா தொண்ணூறு லட்சம், சரி தொண்ணூற்றி நாலு லட்சம். அதே மாதிரி தான் இதுவும். இது வந்து நிசான் தொண்ணூறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணது. அது புதுசு தான். அறுநூற்றி ஐம்பது சிசி. வா அப்படி இருக்குண்டு வா. இதை பாருங்கள், அது சுசுகி பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நாலு லட்சம். ஆனால் டிஸ்பிளே அந்த முன்னுக்கெல்லாம் கொஞ்சம் இதாக தான் இருக்குது. இதை பாருங்கள், தொண்ணூ எண்பது லட்சம் தான். அழகாக ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் இருக்குது, ஆண்ட்ராய்டு சிஸ்டம் இருக்குது, நல்ல ஒரு டிஸ்பிளே இருக்குது, சீட் இருக்குது, நல்ல ஒரு ஸ்டேரிங் இருக்குது. இது கொஞ்சம் நல்லா இருக்குது போல இருக்குது பாருங்களேன். ஆனால் சுசுகியை விட மற்ற மற்ற மாடல் காரெல்லாம் கொஞ்சம் விலை குறைவாக தான் இருக்குது, நல்லாவும் தான் இருக்குது. மிட்சி அதாவது நிசான்லேருந்து மிட்சுபிஷிலேருந்து டைட்சன்லேருந்து எல்லாம் நல்லா இருக்குது. சுசுகியை விட நல்லா தான் இருக்குது. நல்லா பவர் விண்டோ இருக்குது, நல்லா பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குன்ற சூப்பராக இருக்குது. பின்பக்கத்தையும் பாப்போம் அப்படி இருக்குண்டு. இது வந்து நிசானோடது. அப்பா புது சீட் தான், கண்டிஷனை பாருங்கள் எப்படி இருக்குண்டு. அதே மாதிரி தான் வெகனார் மாதிரி தான், ஆனால் விலை குறைவு, சகல ஆப்ஷனும் இருக்குது. சுசுகியில் இருக்கிற சகலதுமே மிட்சுபிஷிலையும் இருக்குது, நிசான்லேயும் இருக்குது. ம் நிசான் நிசான் டைட்ஸான புதுசு, பிராண்ட் நியூவோடது இது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிசான் தான் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிசான் தான். ப்ரைஸ் வந்து எழுபத்தாறு லட்சத்தி தொண்ணூறாயிரம், ஃபுல் ஆப்ஷன் ஓட்டோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மாடல், எழுபத்தி ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் நிசான். இது நிசான் தான், நல்லா இருக்குது.
பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அதே மாதிரி தான், அதான் ஏற்கனவே பார்த்த நிசான், அதே நிசான் தான் பாருங்கள். கேஷ் போட்டிருக்கு, ஆண்ட்ராய்டு பிளேயர் இருக்குது, ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் இருக்குது, நல்ல டிஸ்பிளே இருக்குது, நல்ல சீட் இருக்குது, விண்டோ நல்ல ஒரு கேப் இருக்குது, அழகாக டிரைவர் உட்காந்து போ கை வச்சு ஓட்டக்கூட மாதிரி இருக்குது. எல்லாமே தரமாக இருக்குது நிசான். நான் ரெக்கமெண்ட் பண்ண சொன்னால் சுசுகியை விட நான் வந்து நிறைய கார் இடங்களுக்கு போயிருக்கேன், அதாவது நிறைய கார்கள் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த கண்டிஷன் சொல்கிறேன், சுசுகியை விட நிசான், மிட்சுபிஷி, அதாவது Datsun, Toyota, Honda City, Honda Civic, Honda City எல்லாம் வந்து அழகான காருகள், நல்ல காருகள். ஸோ நீங்கள் அதனே ரெக்கமெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு விலையும் அதே விலை தான். ம் நிசான் டைஸ்ன்னு போட்டிருக்கு. நிறைய கார்கள் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எதாவது வாங்குறதே தெரியாமல் இருக்கும்.